ராவணா பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். அந்த நாடகம் இந்த மேடையில், இந்த தலைப்பு அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பிரபலமாக எல்லா விடயங்களுக்கும் பேசப்படுற ஒரு விஷயம். அதுபோல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ அவர்கள் வந்து பேசியிருக்கிற அந்த விஷயம் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் சகோதரர் மல்லை சத்யா பாரம்பரியம் மிக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க குடும்பத்திலிருந்து பிறந்தவர். ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் அந்த உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அவர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக நீண்ட நெடிய காலமாக அவருக்கு வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் இருந்தவர். ஒரு 3 முறைகளுக்கு மேலாக வைகோவினுடைய நெருக்கடியான அந்த நிலையில் அவருடைய உயிரை காப்பாற்றிய உற்ற தோழர் என்று கடந்த முறை வைகோ அவர்கள் பல இடத்துல பேசியிருக்கிறவர். அப்படிப்பட்டவர் என்று தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தையா எப்படி சதித்திட்டம் செய்தாரோ அதுபோல இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளாக இருந்து கோஷ்டி அரசியலை செய்து கொண்டு பிளப்பதற்கும் உடைப்பதற்குமான சதியில் இருக்கின்றார் மல்லை சத்யா என்று வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இது போல துரை வைகோ அவர்களுக்கும் மல்லை சத்யா அவர்களுக்கும் ஆகவில்லை. அது ஒரு பெரிய சலசலப்பாக வந்தது. 2 பேரையும் பேச்சுவார்த்தை நடத்தி 2 பேரும் இரு கண்கள் எனக்கு என்று இருவர் கையும் ஒன்றாக குலுக்க வைத்து பேட்டி கொடுத்தவர். அப்போ வந்து என்னுடைய இரு கண்கள் இது அப்படின்னு சொன்னார். நீண்ட நெடிய காலம் முழுக்க முழுக்க கட்சிக்காகவும் இரவு பகலாக வேலை செய்து ஓடி உழைத்த மல்லை சத்யாவும் டுபாக்கோ சிகரெட் ஏஜென்ட் வேலையை செய்து கொண்டிருந்த துரை வை கோபால்சாமி உள்ளே வந்து உட்கார்ந்த உடனே போஸ்டிங் அவரும் ஒரு கண்ணா அப்படின்ற கேள்வி இருக்கும். எல்லாவற்றையும் விட ரத்தத்தின் அழுத்தம் தண்ணியை விட ரொம்ப அதிகம்னு சொல்லுவாங்க. அதுதான் எப்பவுமே நிலைக்கும். இது வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச காலமாகவே துரை வைகோ அதிகாரத்துக்கு வந்த பிறகு கொஞ்ச காலமாகவே அதிலிருந்தே வந்து மல்லை சத்யா ஓரங்கட்டப்படுகிறார் அப்படின்ற நிலைப்பாடு வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த நிலைக்கு வை கோபால்சாமி அவர்களுடைய அந்த அடுத்த நிலைக்கு வந்துட்டு மல்லை சத்யா அடுத்த பொறுப்பு அவருக்கு தான், அடுத்த இடம் அவருக்கு தான் அப்படின்னு தான் பொதுவாக எல்லாமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கட்சி தொடங்கப்பட்டதுல இருந்தே வந்து இன்ன வரைக்கும் மிக பெரும் ஜாம்பவான். இன்னைக்கு வைகோ பேட்டி கொடுக்கறதுல சொல்லியிருப்பாரு, சிங்கம் புலி அப்படின்னு பேசப்பட்டவர்கள் அந்த கட்சியில இருந்து போன பிறகும் கூட இந்த கட்சிக்கு ஒன்றும் நடந்ததில்லை, மல்லை சத்யா போயே ஒன்று எனக்கு கட்சிக்கு அதெல்லாம் ஒரு பாதிப்பும் இல்லை கட்சிக்கு அப்படின்னு உணர்ச்சி பெருக்கா சொல்றதை பார்த்துருப்போம். அது வழக்கமான டயலாக் தான் அது. முதல்ல இவர் வந்துட்டு மேதகு பிரபாகரன் மாதிரியான ஒரு பெரிய தலைவரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இனத்துரோகியா தலைவரா அப்படின்னு பார்த்தா இனத்துரோகி, துரோகி அப்படின்னு சொல்லலாம். இதை நான் சொல்லலை, இவருடைய ஆஸ்தான தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் சொன்னது 1993 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நடந்தது என்ன வரலாற்று அப்படின்னு திரும்பி பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு 92லிருந்தே அந்த காலகட்டம் அரசியலில் ஒரே நெருப்பு எரிமலையாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த காலகட்டம் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சந்திரலேகா முகத்தில் ஆசிட் அடித்தது, அது பெரிய பரபரப்பாக ஓடிட்டு இருந்தது. கும்பகோணம் மகாமகத்தில் வந்து 60 பேர் இறந்த அந்த சம்பவம் பெரிய ஒரு பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. புரியுதுல உங்களுக்கு? அது என்னன்னா, மகாமகத்தில் நெரிசலில் sasikala ஜெயலலிதா மகாமகத்தில் குளிக்க போகிறப்ப எல்லோரும் கட்டுப்படுத்தி வச்சிருந்து ஒரு கட்டத்தில் விட்டோடனே இந்த நெரிசலில் மட்டுமே 60 பேர் இறந்து போகிறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. அது பேசி ஒரு பெரிய அரசியலாக்கப்பட்ட அளவுக்கு கள்ளக்குறிச்சி சாராய கள்ளச்சாராய சாவு இருக்குல்ல, விஷச்சாராய சாவு 67 பேர் இறந்ததுக்கு ஏற்படவில்லை. அப்படி ஒரு அரசியல் சூழ்ச்சியை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதை கற்றுக்கணும் வரலாற்று வந்து எல்லாரும் இந்த இடத்துல பதிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி பரபரப்பாக இருந்துட்டு இருக்கும்போது 93ல் என்னன்னா, திடீர்னு உள்துறை செயலாளர் அன்னைக்கு இருந்தவங்க நேராக சிஎம் கிட்ட ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. டெல்லியிலிருந்து வந்ததாக ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையில் இல்லைன்னா 92 காலகட்டத்தில் வைகோ எம்பியாக இருக்கிறப்ப திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் ரகசியமாக வன்னிக்காட்டுக்கு போய் மேதகு தலைவர் அவர்களை சந்தித்த அந்த சம்பவம்லாம் நடக்குது. அதில் திரும்பிய பிறகு, அங்கிருந்து திரும்பிய பிறகு அவருக்கு ஒரு பெரிய கிரேஸ் கட்சிக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எந்த காலகட்டத்திலையும் 1983 கருப்பு ஜூலையிலிருந்தே இங்கே ஒரு பெரும் அலை இருந்துகிட்டே இருந்துகிட்டு இருக்குது அரசியல். இந்த மக்கள் சரியாகத்தான் இருக்கிறார்கள், வழிநடத்திய தலைவர்கள் சரியாக இல்லைன்றதை 2009 நம்ம பார்த்துட்டோம். அந்த 83க்கு பிறகு ஒரு தமிழர் எழுச்சி இருந்துகிட்டே இருக்கிற அந்த நேரத்தில், அப்புறம் அந்த 92 அந்த காலகட்டம் அப்படி வரக்கும்போது உச்சக்கட்டத்தில் வைகோனுடைய பின்னாடி ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் திரண்டுகிட்டு இருக்கிறது. இதெல்லாம் பெரிய ஒரு அச்சமாக கருணாநிதி அவர்கள் பார்க்கிறார். அப்ப தனக்கு அடுத்து தன்னுடைய மகன் Stalin தான் கட்சியில பொறுப்புக்கு வரணும், இது ஒரு பெரிய அலையாக வைகோ பின்னாடி ஒரு பெரும் தலைமை வந்துட்ட பிறகு கட்சியே அவருக்கா போயிடுமோன்ற ஒரு பெரிய அச்சம் கருணாநிதிக்கு இருந்தது. அதை மனசுல வச்சுட்டு என்ன பண்றார், ரகசியமாக ஒரு திட்டை இதை வந்து இதை பத்தி தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா தூக்கு கயிற்றில் ராஜீவ்காந்தி கொலை, தூக்கு கயிற்றின் நிஜம், திருச்சி வேலுசாமி அவர்கள் என்னுடைய புத்தகத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு படம்லாம் அதுக்குள்ள வரும். சுப்பிரமணிய சாமியும் முரசொலி மாறனும் அவ்வளோ திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. இன்னும் சொல்லப்போனால் கருணாநிதியும் டாக்டர் சுப்பிரமணிய சாமியுமே ரொம்ப நெருக்கம். எங்கே அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் வருதுன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்துட்டு சட்டமன்றத்தில் அடித்து தலைமுடியெல்லாம் தலைவரி கோலமாக வராங்க, துணியெல்லாம் பிடிச்சி துரைமுருகன் உருவனதாக சொல்லி வந்த பிரச்சனை. அந்த நேரத்தில் வந்து ஒரு தொலைபேசி வழியாக சுப்பிரமணிய சாமியை கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாமே, டெல்லியில எல்லாம் வேற மாதிரி பேசியிருந்திருக்கா, என்ன அப்படி பண்ணிட்டேல் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி தன்னுடைய நண்பர்கிட்ட கேட்க, கருணாநிதி உடனே வந்துட்டு என்னய்யா சாதி பத்தியை காட்டிட்ட பத்தியா அப்படின்னு பதிலுக்கு கேட்க, சுப்பிரமணிய சாமி இத்தனை ஆண்டு காலமாக எனக்கு எல்லா விதமான உதவியும் என்னுடன் பெற்றுக்கொண்டு டெசோ மாநாட்டுக்கு முழுக்க முழுக்க நானும் முரசொலி மாறனும் தான் சேர்ந்து வடநாட்டு தலைவர்களாம் அழைச்சி வர அந்த வேலையை இவ்வளவும் நாங்கள் செய்துட்டு இவ்வளவு இருந்த என்னை ஒரு பிரச்சனையில நியாயத்தை கேட்கணும்னு சாதியை சொல்லி ஜெயலலிதாவும் நானும் ஒரே சாதின்னு சொல்ற புத்தி இருக்குது கருணாநிதி கிட்ட. இந்த கருணாநிதி வீழ்த்தப்பட வேண்டியவன்னு அன்னைக்கு நினைச்சாருன்னு வருது. இது அந்த காலகட்டம் தான். அப்படி இருந்த அந்த காலகட்டத்தில் முரசொலி மாறனும், அதாவது சண்டை வந்து பிரியறதுக்கு முன்னாடி முரசொலி மாறனும் சுப்பிரமணிய சாமி அவ்வளோ திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சதி செய்கிறாங்க. சதி செய்து டெல்லியில இருந்துட்டு டெல்லி உள்துறை இருக்க அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே ரகசியமான சில வேலைகள் செய்து அங்கிருந்து ஒரு அறிக்கை தமிழ்நாடு உள்துறை செயலாளருக்கு வர மாதிரி. அந்த அறிக்கையில் என்னன்னா, வை கோபால்சாமி மூலமாக பிரபாகரன் வழியாக, அதாவது புலிகள் கருணாநிதியை அப்புறப்படுத்தி விட்டு அந்த இடத்துல வந்துட்டு வை கோபால்சாமி வைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள் தான் சதியினுடைய திட்டம். இது வந்து ஃபேக்ஸ் வந்த உடனே ஒரு யோக்கியமான மனிதர் கருணாநிதி என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், அழைச்சி இப்படி ஒன்று வந்திருக்குது, ஆனால் என்னுடைய மெய் பாதுகாவலனா நீ தானுங்க. அப்போ துக்குலக்கில் கூட ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அதாவது கருணாநிதியை வந்து தன்னுடைய மெய் பாதுகாவலரை வெளியே அனுப்பிட்ட மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அப்படி பேசப்பட்ட அந்த வைகோவை அழைச்சி நேரில் கூப்பிட்டு இப்படி ஒரு அறிக்கை வந்திருக்கு, இது பற்றி என்ன பேசலாம் என்ன செய்யலாம்னு. அதுக்கு முன்னதாகவே வைகோபால்சாமி கட்சியிலிருந்து வெளியில் நீக்கிறதுக்கு, கட்சியை உடைக்கிறதுக்கு திட்டத்துக்கு டெல்லி சதி திட்டம் தீட்டுகிறது அப்படின்னு கோபால்சாமி தரப்புலையும் வெளியில் பேசியிருக்காங்க, கருணாநிதி தரப்புலையும் வெளியில் பேசியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் தான் இந்த அறிக்கை வருது. இந்த அறிக்கை வந்தோடனே இதுதான் சமயம் அப்படின்னு கரெக்டாக பார்த்து ஏற்கனவே திட்டமிட்டு தானே தன்னுடைய மருமகன் டெல்லியிலிருந்து பண்ணுறாரு, அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஆடணும். உடனே வந்து திட்டமிட்டபடி ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிறாரு. அதிலிருந்து அப்படியே தீ பற்றி எரிகிறது. ரெண்டாக ஒரு பெரும் பகுதி சில மாவட்ட செயலாளர் எண்ணிக்கை மட்டும்தான் கருணாநிதி கிட்ட இருக்குது அறிவாலயம் பக்கம். மீதி பெரும்பகுதி அப்படியே கிட்டத்தட்ட வந்துருச்சு. இன்னும் சொல்லப்போனால் அறிவாலயமே எங்களுக்கு தான் சொந்தன்ற அளவுக்கு வழக்கு போகிறதுக்கெல்லாம் இருந்தார் வைகோ. பாண்டி பஜாரில் அன்றைக்கி ஒரு பெரிய கூட்டத்தை நடத்துகிறாரு. அது வந்து தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் அந்த கூட்டத்தினுடைய கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு நடந்தது. தமிழ்நாடு முழுக்க இவருக்காக 5 பேருக்கு மேலே தீக்குளிக்கிறாங்க, 5 பேர்கிட்ட தீக்குளிக்கிறாங்க. அந்த தீக்குளிச்ச இடத்த சுடுகாட்டெல்லாம் போயிட்டு இந்த திமுகவை வேரோடும் வேரோடும் மண்ணோடும் ஒழிப்பதற்குத்தான் இந்த வைகோ நிற்கிறான் அப்படின்னு சபதம்லாம் விட்டுட்டு காலப்போக்கில் கடைசியாக அங்கேயே போய் உட்காந்துட்டு அதே திமுக தலைவரேன்னு கெஞ்சி சீட்டு வாங்கி அவர் கூட கூட்டணி வைக்கிற அளவுக்கு இருந்த அந்த வைகோ இவரை பார்த்து இன்னைக்கு மல்லை சத்யாவை பார்த்து சொல்றாரு, இவர் ஏதோ தேசிய தலைவர் மேதகு மாதிரியும் மாத்தையா மாதிரி மல்லை சத்யா மாதிரி இவரே ஒரு இன துரோகி, துரோகி, கட்சிக்கும் துரோகியா இருக்கிறாரு. தன்னை நம்பி வந்த அத்தனை பேரும் மிக பெரும் ஆளுமைகள். சொன்னார் இல்லை, சிங்கம் புலின்னு எக்கச்சக்கமாக போச்சு. அப்போவே இந்த மதிமுக ஒன்றும் பெரிய சரிவெல்லாம் இல்லைன்னு. ஒரு காலகட்டத்தில் மதிமுகனா மிகப்பெரும் சிம்ம சொப்பனமாக இருந்தது. மதுராந்தகம் ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள்லாம் தேசிய தலைவர் மேதகு அவர்களோட தொடக்க காலத்தில் இருந்து அந்த போராளிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சு எல்லாருக்கும் அப்போ உதவி செய்துட்டு இருந்த மாபெரும் ஒரு ஆளுமை. இது யாருக்குமே இன்னைக்கு இருக்கிற தலைமுறை தெரியாது. அப்படியான மனிதர்களை வெளிப்படையாக வந்து தங்களுடைய இதை வந்து வரலாற்றை பதிவு செய்தால் தான் இந்த சமூகம் தெரிஞ்சுக்கும். அப்படி ஏகப்பட்டது உங்களுக்கு வட சென்னையில் வந்துட்டு ஏழு மலை ஒன்று ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக கட்சியிலேருந்து எல்லாம் போய்கிட்டே இருக்கிறப்ப தான் இளம் ரத்தமாக உள்ளிருந்த மல்லை சக்தியாக பிறகு 2016 எடுங்க, 2016 இதே Stalin அவர்கள் செயல் தலைவராக அன்னைக்கு திமுகவில் இருக்கிறார் அவர். 2016 Stalin தான் முழுக்க முழுக்க மதிமுக பக்கம் இருந்த மாவட்ட செயலாளர்களெல்லாம் அணி அணியாக நிர்வாகிகளை தூக்கி திமுகவில் சேர்த்துக்கிட்டே இருக்கிறார். வைகோ அப்போ தெருவுக்கு தெரு கூட்டத்து கூட்டம் நின்று கத்திக்கிட்டு இருந்தார். இது ஒரு சதி திட்டம், துரோக செயல், நான் விடமாட்டேன் திமுகவை வேறு இருக்காமல், இப்படியெல்லாம் எங்ககிட்ட இருந்து கூட்டத்தை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறாரு Stalin. பேசினாரு, மேடையில் பேசினார். அப்படியான பல காலகட்டங்களில் பல சந்தர்ப்பங்கள்ல அதே காலகட்டத்தில் Stalin அவர்கள் மல்லை சத்யாவுக்கு எவ்வளவு விலை அப்படின்னு கூட பேசிட்டார். உனக்கு என்ன பதவி அப்படின்னு கூட பேசிட்டார். அங்கிருந்து உங்களை தூக்கணும், நீங்க இங்க வரீங்க அப்படின்ற அளவுக்கு தூது வச்சு பேசின நபர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. 5-10 மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன மதிப்பு இருக்கிறதோ அது ஒரு மல்லை சத்யாவுக்கு இருக்கிறதுன்னு கூட Stalin சொல்லி தரப்பு சொன்னதாக அன்னைக்கு செய்தி வந்தது. அப்படிலாம் பேரம் பேசின கூட பதவியா பணமா தலைவரா அப்படின்னா வைகோ மாதிரி பதவிக்காக ஓடி போகலை, எல்லாத்தையும் விட்டுட்டு என் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லை சத்யா வைகோ கூட தான் நிற்கிறார். நின்றுக்கிட்டு இருந்தார், அதான் விஷயம். நிற்கிறார்ல, நின்றுக்கிட்டு இருந்தார். இப்போவும் கடைசி நிமிஷம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறாரு. அவரை இப்போ இன்னைக்கு வந்து யாரோ சிலருக்காக வேண்டி ஏற்கனவே கட்சி விட்டு விலகிய பல பேர் கூட சேர்ந்துக்கிட்டு டெய்லியும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு எதிராக வெளிநாடுகளிலிருந்து பதிவு போடுகிற சிலரோடு இங்கிருந்து ஒரு கண்டென்ட்லாம் கொடுத்து போட வைக்கிறாரு. அங்கே போய் சந்திக்கும் போது அவர்களோடு இருந்துகிட்டு இருக்கிறாரு, அவரோட கொலாவி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. மிக பெரும் துரோகி, இன துரோகி, துரோகி கருணாநிதினு விதவிதமாக சொன்ன நீங்களே கருணாநிதியுடைய எல்லா நிகழ்ச்சியிலும் போய் கலந்துக்கிட்டு பின்னாடி அது எப்படி, என்ன காரணம்? மல்லை சத்யா அவர் நண்பர்களாக இருக்கிறாங்க, பழகிட்டு இருக்கிறாங்க. மதிமுக இருந்த போதும் சரி, வெளியில் வந்த போதும் இப்போ இருக்கிறாங்கன்னா பழகிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏகலைவன் கூட முன்னாடி குமுதத்திலேயோ அதுக்கு முன்னாடி பல பத்திரிகைகள் இருந்தபோது பழகிறவர்கள் இன்று வரை பழகிட்டு இருக்கிறாங்க. இதில் முரண்பாடு நிறைய இருந்தாலும் கூட பேசுறது பேசிக்கிட்டு தானே இருப்போம். இவருக்கு ஒரு காரணம் வந்து தேவைப்படுது. வை கோபாலசாமிக்கு ஒரு காரணம் தேவைப்படுது. என்ன காரணம்னா எப்படியாவது வெளியில் அனுப்பணும். அந்த நாடகம் இந்த மேடையில் ஏன் சொன்னோன்னா, அன்னைக்கு கருணாநிதி தன்னுடைய மகன் Stalin அவர் கட்சி அவர்கிட்ட ஒப்படைக்கணுன்றதுக்காக மிக பெரும் தடைக்கல்லாக இந்த வைகோபால்சாமி இருப்பார். எப்படியும் துரோகத்தை பண்ணுவான் அந்த மனுஷன், அதனால கட்சி விட்டு விரட்டி பத்தி அனுப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு துரோகி பட்டம் சூட்டி எப்படி வெளியே அனுப்புனாரோ அதே நாடகம் இன்னைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கோபால்சாமி வாயிலிருந்து மேதகு தலைவர்கிட்ட இருந்துகிட்டு இருந்த மல்லை ஒரு மாத்தையா மாதிரி மல்லை சத்யா அப்படின்ற அந்த வார்த்தை கொடிய வார்த்தை அது. மல்லை சத்யா ஒரு மாத்தையா செய்த துரோகம் வேறு, மல்லை சத்யா கடைசி வரைக்கும் நம்பி தன் கீழவே இருந்த ஒரு தலைவர் தன்னுடைய மகன் துரை வைகோவுக்காக வேண்டி கட்சியை எந்த அளவுக்கு பாழ்படுத்தி கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். இவர் வந்து வெளியில நல்லபடியா இல்லப்பா என்னுடைய மகனுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குது, என் மகன் கூட அனுசரித்து இருந்தார், இல்லை போயிட்டு இருந்து வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு இருந்தால் அவர் வந்துட்டு இருப்பாரு. ரெண்டு பேரும் சமாதானம் வைக்கிறேன், கையை வந்து சேர்த்த வைக்கிறேன்னு இப்படி எல்லா வேலையும் செய்து விட்டு என்னுடைய இரண்டு கண்கள் அப்படின்னா உணர்ச்சி பெருக்க பேசிட்டு இன்னைக்கு அதே சில மாதங்கள் கழிச்சு இவர் எப்படி திரும்ப வந்து காரணத்தை சொல்றாரு பாருங்க. எனக்கு எதிரானவர்கள் கூடிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ இந்த நாட்டுக்கு எதிரானவங்க கூட கூடிக்கிட்டு இருந்திருக்கீங்களே, என்ன அர்த்தம் சொல்லு?
2009 இனத்துரோகம் செய்ததில் congress பங்கு ஐ அக்யூஸ்ட் யூன்னு சொல்லிட்டு மன்மோகன் சிங், சோனியா காந்தி கடுமையாக விமர்சித்த வைகோ அவர்கள் இன்று இந்த congress எப்படி கை கோர்த்து கொண்டு வலம் வருகிறார் அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அந்த துரோகத்தை விட மல்லை சத்யா செய்கிற துரோகம் பெரிய துரோகமா? இனத்துரோகி கருணாநிதி மாபெரும் ஒரு இயக்கத்தை அந்த தலைவனை அழித்து விட்டார், கொன்று விட்டார், துரோகி அப்படின்னு வரலாறு முழுக்க தெரு தெருவாக நின்று கத்தி கொண்டு பேசிய நீங்கள் அந்த துரோகியோடு சேர்ந்து சீட்டு பேரம் பேசிக்கிட்டு இன்னைக்கு கூட்டணி வச்சுக்கிற நீங்கள் மல்லை சத்யாவை பார்த்து துரோகின்னு சொல்லலாமா? இதுதான் கேள்வி. இப்போ எல்லாருக்கிட்டையும் இருந்துரு கேள்வி. மல்லை சத்யா எங்களுக்கெல்லாம் நேரடியான பழக்கமும் கிடையாது. அது இப்போ தொலைபேசியில் அது கூட ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம், அதோட சரி. ஒன்று மூத்த மதிமுக மூத்த தலைவர்கள் செஞ்சி ராமச்சந்திரன் போன்றவர்கள்லாம் அப்படி பல பேர் நம்மக்கிட்ட பழக்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவர்கிட்ட பேசினதே இல்லை. அந்த அவருடைய குணாதிசயங்கள் வந்து ஒன்றே ஒன்று தான் காரணம், மிகப்பெரிய விசுவாசி வைகோன்றதாலேயே அவர்கிட்ட நம்ம பேசுறதே கிடையாது. அப்படி இருந்த அந்த மனிதரை கட்சிக்கு துரோகம் பண்ணுறாரு, எனக்கு துரோகம் பண்ணுறாரு, வெளிநாட்டுலாம் போனாக்கா மதிமுக போகிறது வெளிநாட்டுக்கு வேற வேற நிகழ்ச்சிக்கு போகிறாரு, உங்ககிட்ட சொல்லாமல் வேற அவர் அவருடைய விருப்பத்துக்காக போகிறாரு அந்த நிகழ்ச்சிகளை. நான் மகாபலிபுரத்தினுடைய தமிழ் சங்கத்தின் சார்பாக தான் பங்கேற்கிறேன். ஏன்னா மதிமுகன்னு சொல்லியிருந்தால் நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்க, எங்களிடம் சொல்லாமல் நீங்கள் எப்படி கலந்து கொள்ளலாம்? ஏன்னா வெளிநாடு நிகழ்ச்சி முழுக்க உங்ககிட்ட பட்டா எழுதி போட்டிருக்கு, உங்களை தவிர நீங்கள் அனுப்புகிற ஆட்களை தவிர வேறு யாரும் கலந்துக்க முடியாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லை. அது மீறி அவரை வந்து அங்கே அழைக்கிறாங்க, நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிறான்றப்ப அவர் வந்து தனிப்பட்ட முறையில் தான் பேரை சொல்லணும். மல்லை சத்யா நான் வந்து மகாபலிபுரத்துடைய தமிழ் சங்கத்தின் சார்பாக வந்திருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஒன்று சொல்லி இருந்தாக்கா நீங்கள் எப்படி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயரை சொல்லி பயன்படுத்திட்டு என்கிட்ட சொல்லாமல் வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கலாம், கட்சியில் இருந்து நீங்கள் உடனடியாக நீக்கப்படுகிறீர்கள், இல்லை விளக்கம் வேணும் நோட்டீஸ் கொடுப்பீங்க, எதுக்கு அந்த இன்சூரன்ஸ் சொல்லிட்டு இவர் தானாக தன் தன் விருப்பமாக ஒரு அமைப்பு வச்சிருக்கிறார், அதை சொல்லி கலந்துக்கிட்டாரு. உடனே அதை வந்து எந்த இடத்துலையும் அவர் மதிமுக என்ற பெயரை, அவர் கட்சி பதவி பெயரை பயன்படுத்தவே இல்லை. மானஸ் தான் பயன்படுத்தலை, உங்களை மாதிரியா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? மானஸ் தான் இந்த மாதிரி பயன்படுத்தலை, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க? யாரை துரோகின்னு சொன்ன கருணாநிதி கட்சியை வேரோடி மண்ணோடு புதைக்கணுன்றதுக்கு கட்சியை தொடங்கி உனக்காக தீ குளிச்ச 5 பேர் இன்னைக்கு அந்த குடும்பம் நடுரோட்டில் இருக்குது. அந்த புகைப்படத்தை டெய்லியும் அந்த வாசலில் நானும் பார்த்துருக்கேன். பல முறை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், வைகோ வீட்டுக்கு அங்கே போயிருக்கிறோம், அவர் கூட உட்காந்து சாப்பிட்டு பேசிட்டு வந்திருக்கிறோம். இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த 5 பேருடைய படங்கள் அங்கே இருக்கும். இன்றைக்கி அதை வச்சுக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறேன். எப்படி நிம்மதியாக நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு டெய்லியும் தூங்குறீங்கன்னு தெரியல. என்னைக்கு நீங்கள் கருணாநிதியோட கூட்டணி சேர்ந்தீங்களோ அன்றைக்கே அந்த 5 பேருடைய ஆன்மா சுத்தமாக அழிஞ்சு போயிட்டுருக்கும். உங்களுடைய மனிதாபிமானமும் அன்றைக்கே செத்து போயிட்டுருக்கு. நீங்கள் செய்த அந்த முதல் துரோகம், அந்த யாரை எதிர்த்து கட்சியை தொடங்கினீர்களோ, யாரை எதிர்த்து நீங்கள் வெளிவந்த போது உங்களுக்காக 5 பேர் தீக்குளித்து மாண்டார்களோ அவங்களுடைய அத்தனை பேர் இதுவும் நீங்கள் உள்ளே வந்து அடமானம் வச்சுட்டு தான் நீங்கள் திமுகவில் சேர்றீங்க.
அந்த பழக்கம் இன்னைக்கு நீங்கள் பார்க்குற எல்லாருமே துரோகின்னு சொல்றீங்க. தான் திருடி பிறரை நம்பான்ற மாதிரி நீங்கள் துரோகின்னு கருணாநிதியோட முத்திரை குத்தப்பட்ட நீங்கள் பிறகு அடுத்தடுத்து செய்த துரோகம் பட்டியலிட்டம் பாருங்க. congress கூட நீங்கள் congress ஐ வந்து ஒரு மிகப்பெரிய துரோக கட்சின்னு சொல்லிட்டு 2009க்கு பிறகு வீர வசனங்கள்லாம் பேசிட்டு ஈழம்மன் அந்த போராட்டம் அந்த களம் அழிந்ததுக்கு congress தான் வசனம்லாம் பேசிட்டு அந்த congress கூட இன்னைக்கு கூட்டணி சேர்ந்து சுத்துற துரோகத்தை விட மல்லை சத்யா துரோகம் செய்து விடவில்லை. திமுக கருணாநிதிக்கு நீங்கள் செய்த துரோகத்தை விட மல்லை சத்யா உங்களுக்கு செய்தில்லை. உங்களுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டது. அதான் சொல்ல வர அந்த நாடகம் இந்த மேடையில். கருணாநிதி 2006 ஒரு இதில் சொல்லி நான் படிச்சிருக்கிறேன். 2004ஆம் ஆண்டு கூட்டணி சம்மந்தமாக ஒரு தேர்தல் பேச்சுவார்த்தை அப்போ நடக்கிறப்ப தொகுதி பேச்சுவார்த்தையில் முடிச்சுட்டு வெளியில் வந்து திரும்ப உள்ளே போயிட்டு கணேசமூர்த்திக்கு ஈரோடு எனக்கு வேணும், எனக்கு முக்கியமானவர் ஒன்று, அதெல்லாம் இல்லையா பேசி முடிச்சிச்சு, இன்னைக்கு மேலாம் ஒதுக்கலாம் முடியாது, கொடுத்தது கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார் தலைவர். எனக்கு அடுத்து நீதாயா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு வெளியில பெருமையாக பேசிக்கிட்டாரு. எதுக்கு எந்த இடத்துக்கு எந்த பதவிக்கு எனக்கு அடுத்து நீ தான் அப்படின்னாக்கா இந்த விஷயத்துக்காக தான் துரோகம் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, தன்னை நம்பி வந்தவர்களுக்கு அன்னைக்கு கருணாநிதி வந்து எப்படி உங்களை தூக்கி போட்டாரோ அதே போல நின்று நீங்கள் வைகோ உள்ளிட்ட பலரையும் அனுப்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு மல்லை சத்யாவை தூக்கி வெளியில போட்டீங்க. இந்த துரோக இடத்துல தான் நீங்கள் கருணாநிதி சொன்னார் எனக்கு அடுத்து நீதாயா அந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னார் தலைவர் என்ன சொன்னார்னு சொன்னீங்களா, அந்த இடத்துக்கு தான் நீங்கள் பொருத்தமானவர். இந்த இனத்துக்கு நீங்கள் நம்பிக்கையாக நடந்துக்கல. என்ன இனப்படுகொலையில் வந்து உன்னை நம்பி இருந்த ஒரு பெரும் சமூகத்துக்கு நீங்கள் நம்பிக்கை துரோகத்தை செய்துட்டு அங்கேயும் நம்பிக்கையாக இல்லை. congress ஐ எதிர்ப்பேன் அதை வீழ்த்துவேன்னு சொல்லிட்டு அதுக்கும் துரோகம் பண்ணிட்டு அங்கே நம்பிக்கையாக இல்லை. கருணாநிதி ஒழிப்பு அந்த கட்சியை வீழ்த்துவேன், அதுக்கு தான் நான் பிறந்திருக்கிறேன், அதுக்கு தான் அவதாரம் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன், அங்கேயும் நம்பிக்கையாக இல்லை, துரோகம் பண்ணியிருக்கீங்க. வழிநெடுக்க உன்னை நம்பி வந்த மிக பெரும் ஆளுமைகள்லாம் கடைசி வரைக்கும் வந்துட்டு கழுத்து தூங்கும் போது அறுப்பதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அறுத்து அறுத்து மிக பெரும் ஆளுமைகள்லாம் அனுப்பி விட்டீங்க. அந்த துரோகத்துக்கு அந்த துரோகத்தோட ஒன்று எப்படி துரோகம் முழுக்க உங்களுக்கு பட்டியலே வந்து துரோகம் துரோகம் துரோகம். கட்ட கடைசியாக வந்து எங்கே நின்னீங்கன்னா தமிழில் நின்னீங்க. அங்கே உட்காந்து Seeman உக்காக ஒரு பெரிய ஒப்பாரி வச்சுங்க, ஊர் முழுக்க அழுது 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 ஒப்பாரி வச்சுங்க. இப்போ இறுதியாக உன்னை நம்பி உனக்கு வலது கரமாக இருந்த மல்லை சத்யாவை வெளியே அனுப்பிட்டு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றீங்க பாருங்க வைகோ அவர்கள். இதில் தான் அந்த திராவிட புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வடுக புத்தின்னு சொல்லுவாங்க. அவர் பேசும்போது நான் கட்சியை விட்டு அவர் அனுப்பிட்டு துரோகம் பண்ணிட்டார் போயிட்டாருன்னு பரவாயில்ல. அடுத்து சொல்ல வர்றாரு அவர் வந்துட்டு பொள்ளாச்சியில் வந்துட்டு ஒரு தொகுதி, பொள்ளாச்சியில் கிருஷ்ணன், வாசுதேவநல்லூரில் வந்துட்டு சதன் திருமலைக்குமார், இவங்க ரெண்டு பேருமே தலித்துகள். 4 எம்பி சீட்டில் 2 எம்பி சீட்டு நான் தலித்து கொடுத்தேன். என் ஊரை சேர்ந்த சந்துரு எனக்கு வந்து நீண்ட நெடிய காலமாக தொடக்கத்திலிருந்தே வந்து பிஏவா உதவியாளராக இருந்தவர். அந்த ஊரில் எல்லா வீடும் மச்சி வீடு ஆயிடுச்சு, இவர் வீடு மட்டும் அப்படியே கடந்தது.
அதை பார்த்துட்டு இந்த வைகோ அவருடைய வீட்டை கட்டி கொடுத்து அவருடைய சந்துரு இல்லம்னு நான் பேர் வச்சுட்டு வந்தேன். அவர் விசுவாசத்தில் வைகோ வீடுன்னு இன்னைக்கு பேரை மாற்றி வச்சிருக்கிறாரு. முதல்ல உங்ககிட்ட சின்ன வயசுலேருந்தே நம்பி இத்தனை ஆண்டு காலமாக இருந்து மச்சி வீடு மாற்ற முடியாத அளவுக்கு வறுமையில் இருந்திருக்கிறான்னு நீங்கள் எப்படி வச்சிருந்துருக்கீங்கன்னு பார்த்துக்கங்க. இத்தனை ஆண்டு காலம் 30 ஆண்டுகளுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இருந்த அந்த நபருக்கு இப்போதான் ஒரு மச்சி வீடு கட்டு வந்து சொல்லி காட்டுறாரு. இதுதான் இந்த வடுக புத்தி, திராவிட புத்தின்னு சொல்கிறது. கூட இருக்க வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் நான் தலித்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன். ஓசிலியா கொடுத்தீங்க, நீங்கள் சும்மாவா கொடுத்தீங்க? அந்த மக்களுடைய வாக்குகளை வாங்கலை, அவங்க நாயா பேயா உழைக்கலை. அது என்ன நான் தலித்துகளுக்கு கொடுத்தேன்? எப்படி பார்த்தாலும் அந்த தொகுதியை அவங்களுக்கு தான் கொடுத்தாகணும். ரிசர்வ் தொகுதினா ரிசர்வ் தொகுதியில் அவங்கள தான் நிப்பாட்டி ஆகணும். தொகுதியை பேசி கேட்டு வாங்கிட்டு உடனே அதை வந்து நான் அவர்களை நிறுத்தினேன்னாக்கா உங்கள் வீட்டு தொகுதி எடுத்து ஏதோ அவங்கள நிற்க வச்சு இலவசமாக கொடுத்து நிற்க வச்ச மாதிரி உழைப்பை அந்த மக்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்கு வங்கி உழைப்பை சுரண்டி இருக்கீங்க, கொள்ளடிச்சிருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க. நீங்கள் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி, நீங்கள் மெஜாரிட்டி கம்யூனிட்டி முதுகுல ஏறி இன்ன வரைக்கும் ஆட்சி வந்து இதுதான் கருணாநிதி புத்தின்னு சொல்ல வர்றது. அவர் அப்படி தான் சொல்லுவார் அடிக்கடி வந்துட்டு, எத்தனை ஒரு சாதி பிரமுகரை வெளியேறினப்பெல்லாம் அந்த சாதியை சேர்ந்த மற்றவர்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறேன், என் வீட்டு வாசல் வரைக்கும் இப்படி இருக்கிறவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் வீட்டில் கார் ஓட்டி இப்படி தான், திமுக சொல்லல RS Bharathi சொல்லுவார், என் கார் ஓட்டியே ஒரு தலித்து தான் அப்படின்னுவார். இப்படிப்பட்ட நபர்களை என்ன செய்யறது, என்ன வார்த்தை சொல்லி கடுமையாக சாடுறதுன்னு தெரியல. தலைவர்களாக போயிட்டாங்க. அது மனசு நோகாமல் வேற பேசணும், கருத்து சொல்லும்போது இது வேற பார்க்கணும். இப்போ விமர்சனம் பண்ணலாம், மனசு நொந்துடக்கூடாதுல்ல. ஏன்னா மனசு நொந்து எதனா பண்ணிக்கிட்டாருன்னா நம்ம மேலே வந்துடும்ல. அப்படியெல்லாம் மெல்லிய மனம் கொண்ட மனிதர்கள் தானே இவங்களாம், துரோகமே பண்ணாத மனிதர்கள் தானே. ஒரு இனத்தை அழித்ததுக்கு வேடிக்கை பார்த்துட்டு கூடவே இருந்து கபட நாடகமாடி அவசர காலகட்டத்தில் வந்த தொலைபேசி அழைப்புகள், அங்கேருந்து வந்த தொலைபேசி அழைப்புகளை எடுக்காமல் அணைச்சி வச்சுட்டு துரோகம் பண்ண நீங்கள் மல்லை சத்யாவுக்கு தவறு துரோகம் பண்ணார்னு சொல்கிறீங்க. அதுதான் கொடுமையாக இருக்குது. எத்தனை துரோகத்தை அடிக்கிருக்கிறோம் பாருங்க. காலம் வந்து ஒரு சக்கரம்னு சொல்லுவாங்க. நேற்று கருணாநிதி வைகோவுக்கு தெரிஞ்சு செய்த துரோகம் இன்று வைகோ மல்லை சத்யாவுக்கு செய்கிறார். இதுதான் மல்லை சத்யா அவர் செய்வாரா அப்படின்லாம் சொல்ல வரல. கால சக்கரம் அவருக்கு சுத்தமான சொல்லல. அந்த மாதிரி பழக்கம் அவருக்கு இருந்ததாகவும் எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முந்தின காலகட்டம் இதே Stalin தரப்பு, திமுக தரப்பு எப்படியாவது மல்லை சத்யாவை மதிமுக தூக்கணும் எல்லாரையும் அசைச்சாச்சு. இவரை மட்டும் அசைக்கவே முடியல. அவர் எப்படியாவது தூக்கு, மிக பெரும் ஒரு ஆளுமை, பெரிய அளவில் பேரம் பேசி நான் உடைச்சாங்க நடந்தது. திமுக உடைக்க பார்க்கிறது, திமுக உடைச்சிருச்சு என் கட்சியை, துரோகம் கட்சி அப்படி அப்படின்னு கருணாநிதியை மேடைக்கு மேடை திட்டாத வார்த்தை இல்லை. அப்பதான் Stalin உக்கு அரசியல்லாம் தெரியாதுன்னு கடுமையாக திட்டி விமர்சனம் பண்ணதெல்லாம்.
இப்படியெல்லாம் இருந்து விட்டு அந்த மல்லை சத்யா இன்னைக்கு நம்பி இருந்த ஒரு நபரை நீங்கள் அனுப்பின துரோகம் இருக்குல்ல, இது வரலாற்றில் மன்னிக்க முடியாத ஒரு பெரும் குற்றமாக இருக்கும். நீங்கள் 1000 காரணம் சொல்லலாம் வைகோ, ஏன்னா உங்களுக்கெல்லாம் அப்படிதான் சொல்லி இனிமேல் அழைச்சி பேசணும். அந்த கருணாநிதி தனம் உங்களை விட்டு போகலை, உங்கள் நஞ்சோடு உங்கள் ரத்தத்தோட கலந்து போயிருக்குது அந்த நஞ்சு, அந்த குணம். இதுதான் இதுக்கு பேர் தான் கருணாநிதி தனம்னு சொல்கிறது. அதை மிக சிறப்பாக செய்து முடிச்சிருக்கீங்க. ஒரு மாபெரும் தலைவனாக இருக்கக்கூடிய வந்திருக்க வேண்டிய அந்த மல்லை சத்யாவை கட்சி விட்டு வெளியே அனுப்பிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அதை அந்த துரோகம் பட்ட சுமத்துறீங்க பாரு, அதுதான் ஒன்று. கூடுதலாக தலித்துகளை நான் முக்கியத்துவம் தரணும் ஒரு வசனம் பேசுறீங்களா, அதுதான் மோசமானது. காலம் உங்களை எல்லாம் அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்குது. இந்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு பட்டியலின மக்கள், இன்னும் சொல்லப்போனால் திராவிட பாஷையில் தலித் தாழ்த்தப்பட்ட இந்த மக்கள், இப்படியான இந்த திராவிட அரசியல் கட்சி தலைமைகளை இனம் கண்டு கொள்ள வேண்டும், புரிஞ்சுக்கிட்ட வேணும். இன்னொரு தலைமையின் கீழாக போய் திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குற வேலையை எந்த காலகட்டத்திலையும் செய்யாதீங்க. தொடர்ச்சியாக ஒரு துரோகத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கிற கூட்டமாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறது. தலைமைகளை சரியாக தேர்வு செய்யுங்கள், சரியான அரசியல் களத்தை தேர்வு செய்யுங்கள்ன்றதை நம்ம இந்த நேரத்தில் வேண்டி கேட்டுக்கிறோம். தொடர்ச்சியாக துரோகத்தினுடைய வடிகாலாக இருக்கக்கூடிய வைகோ அவருக்கு கடைசி கட்டமாக நம்பிக்கை மனிதராக இருந்த மல்லை சத்யாவை வெளியேற்றது சரியா தவறா பெரிய விமர்சனம் போயிட்டு இருக்கு. அது விஷயமா பேசியிருக்கிறோம். சரியா தவறா நீங்களும் பதிவு பண்ணுங்க கீழே. நன்றி, வணக்கம்.